உயிர்த்தெழுதல விசுவாசிகள் அபிஷேகம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அபிஷேகத்தை விசுவாசிக்கிற அந்நிய பாஷையை தாறுமாறா பேச மாட்டாங்க. உயிர்த்தெழுதலை கொண்டாடுகிற அநேகர் உலகம் முழுவதும் சொல்றேன், இதுக்கு டினாமினேஷனே உருவாக்கியிருக்கு. என்னது? பரிசுத்தாவி இல்லை மறுதலிக்கிறதுக்கு, அந்நிய பாஷையை குறித்து அவதூறு பேசுறதுக்கு டினாமினேஷன்ஸ் ரைஸ்ட் அப். ஏன் ஐயா? வேதம் என்ன சொல்லுது, வார்த்தை என்ன சொல்லுது, வாழ்க்கை எங்கே போய் கொண்டு வண்டி எப்படி தடம் புரண்டு போயிடுது. உண்மையான உயிர்த்தெழுதல் அபிஷேகத்தை விசுவாசிக்கும். உண்மையான உயிர்த்தெழுதல் அந்நிய பாஷை விசுவாசிக்கும். உண்மையான உயிர்த்தெழுதல் பாகுபாடு இன்றி சபையில காணப்படும். எல்லாரும் ஒரு இடத்தில் கூடுகிறது கஷ்டம், எல்லாரும் ஒருமனப்படுகிறது கஷ்டம், எல்லாரும் ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்றது கஷ்டம். இது சத்தியமா நடக்கிறது. இதில் வந்து சுகாதாரம் ஒரு இடத்துல இருக்கும். ஒரு சில இடத்துல டெய்லி குளிப்பான், டெய்லி ரெண்டு வேளை குளிக்கிறவனும் இருக்கிறான், வாரத்துக்கு ஒரு வாட்டி குளிக்கிறவனும் இருக்கிறான். அவன் விசுவாசம் எருசலேம் போகணும்னு அவனும் உட்காந்துருப்பான், சொல்ல முடியாது. நோயப்பட்டவன் இருமின்னு கூட உட்காந்துருப்பான், சொல்ல முடியாது. இந்த 120உம் ஒரு மனம் தானே தவிர வெவ்வேறு சரீரம், வெவ்வேறு பேக்ரவுண்ட், வெவ்வேறு கல்ச்சர், வெவ்வேறு லாங்குவேஜ். தாங்குவீங்களா? முடியுமா? இப்போ உட்காடுறப்போ நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், மாவட்டங்கள்லாம் ஒன்றா போய் உட்காந்துக்கும். நாகர்கோயிலில் நாகர்கோயிலோட உட்காரோம், திருநெல்வேலிலாம் திருநெல்வேலி கூட உட்காரோம், மதுரை மதுரை கூட உட்காரோம், மெட்ராஸ் எங்கே வேணா உட்காரோம். நம்ம அப்படி வளர்ந்துருக்குறோம் இல்லையா? ஏன் ஆல் ஓவர் இந்தியா கான்ஃபரன்ஸ் வச்சா தெலுங்கு தெலுங்கு ரூமில் போய் உட்காந்துக்கும், ஹிந்தி ஹிந்தி ரூமில் போய் உட்காந்துக்கும், தமிழ் தமிழ் ரூமில் உட்காந்துக்கும், கேரளா கேரளா ரூமில் உட்காந்துக்கும். லாட்ரி டிக்கெட் மாதிரி ஆயிடுச்சு கடைசியில். ஏய் எல்லாம் ஒன்றா உட்காரலாம் வாப்பா, பின்னே வரான், நான் பின்னே பறையன் ஏன்னு. அட போடா டேய், எங்கே வந்தாலும் நீ திருந்த மாட்டியா நீ? இவன் இயேசுக்கு தூரமாக இருக்கானோ, இவன் இன்னும் கிறிஸ்டினாவே ஆகலை, இவன் எங்கேருந்து ஊழியம் செய்யறது? ஆனால் ரத்தம் கித்தம் உழுந்து வர்றோன்னு வச்சுங்க, யார் தூக்கின்னு போனாலும் நல்லா படுத்துக்கின்னு என்ன கர்த்தாவே. இது கேரளாவை குறை சொல்லலை, தமிழும் சொல்கிறேன். ஐயோ ஏமா ஏமா வாய் ஒன்று இங்கே இருக்குது, அவன் இது, இவன் அது, அவன் இது, இவன் இதுன்னு. Will enjoy their food. ஏய் உங்கள் வீட்டில் இது செய்கிறாங்க, அது நல்லா இருக்கு, எடுத்துட்டு வா சாப்பிட்லாம். இது செய்கிறாங்க, இது எடுத்துட்டு வா சாப்பிடலாம். ஒருமித்து போகிறது அதுதான் உயிர்த்தெழுதல். நான் இதுவாக்கும், நான் அதுவாக்கும், நான் இதுவாக்கும். நீ பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்கிறாய், உன் வட்டம் சின்னது, கருங்குறுகிடும், உங்களுக்கு விஸ்தாரம் இருக்காது வாழ்க்கையில். நேராக ஒரு தேவ சாயலை படைக்கப்பட்ட ஒரு மனுஷனை நீ அற்பமாக எண்ணுகிறாய், அதுதான் அது பொருள். உயிர்த்தெழுத வல்லமை இது கிடையாது.